எல்லாருக்கும் வணக்கம். இந்த விஷுவல் கிளிப்பில் வந்து Vaigasi Visagam அப்படின்ற பண்டிகையை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த கிளிப் வந்து இந்து மதத்தோடையும் இந்து மத தெய்வங்களோடையும் தொடர்புடைய கிளிப்பு. அதனால் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த கிளிப்பை பார்க்கவோ கேட்கவோ வேண்டாம். Vaigasi Visagam இது வந்து தமிழ் கடவுளான முருகக் கடவுளுடைய பிறந்த நட்சத்திரம், பிறந்த நாள். வைகாசி மாதம் தமிழில் வருகின்ற விசாக நட்சத்திரம், அதுதான் Vaigasi Visagam. இப்போ முருகக் கடவுள் அவதரித்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் எல்லாரும் சொல்கிறது பத்மாசூரன் அப்படின்னு சொல்கிற சூரபத்மனை அழிப்பதற்காக பிறந்தார், தாரகாசூரனை அழிப்பதற்காக பிறந்தார், சிங்கமுகனை அழிப்பதற்காக பிறந்தார் அப்படின்னா முருகக் கடவுள் உடைய அவதாரத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான அவதார நோக்கம் அது கிடையாது. அப்புறம் என்ன அவதார நோக்கம் என்றால் அதுக்கு ஒரு கதை தெரிஞ்சிருக்கணும். இது வந்து சிவமகா புராணத்திலேயே இருக்கு இந்த கதை. அதாவது சிவபெருமான் அவர் வந்து ரொம்ப எளிமையான இறைவன். யார் எதை கேட்டாலும் வரத்தை கொடுத்துருவார். அதுவும் சிவபெருமான் தான் நம்ம இந்த கலியுகத்தில் கூட அவரை நோக்கி தவம் பண்ணால் கண்கூடா காட்சி அளிக்கக்கூடிய எளிமையான இறைவர். அப்படி இருக்கிற சாமின்றதுனால தேவர்களும் சரி அசுரர்களும் சரி, அதாவது நல்லவங்களும் கெட்டவங்களும் எல்லாருமே சிவனை கும்பிட்டு வரம் வாங்கிக்கிறாங்க. அப்படி ஒரு முறை ஒரு முனிவர் தவம் பண்ணுறார். அந்த முனிவர் தவம் பண்ணி சிவனை நோக்கி கடுமையான தவம் பண்ணுறார். அப்போ சிவபெருமான் மகிழ்ந்து அந்த முனிவருக்கு காட்சி அளித்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறார். அப்படி கேட்கும்போது அந்த முனிவர் என்ன சொல்கிறார், எனக்கு ஓம்காரத்தின் தத்துவம் தெரியணும். ஓம்னா என்ன, அதோடைய சக்தி என்ன, அதை வச்சு நான் என்னென்ன பண்ண முடியும், அதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொன்ன உடனே சிவபெருமான் அந்த ஞானத்தை ஃபுல்லாக அந்த முனிவருக்கு கொடுத்துடுறார்.
அதை வாங்கின உடனே ஓம்காரத்தின் மகிமையை அறிந்து கொண்டு அந்த முனிவர் நிறைய மிஸ்யூஸ் பண்ணிட்டார். சரிங்களா? அப்படி மிஸ்யூஸ் பண்ண காரணத்தினால தேவர்கள் எல்லாம் போய் சிவனிடம் முறையிட, சிவபெருமான் திரும்பவும் அந்த முனிவர்கிட்ட போய், நான் கொடுத்த மந்திரத்தை நீ வந்து தப்பாக பயன்படுத்திட்ட, அதனால் இன்னிலிருந்து உனக்கு அந்த ஓம்காரம் மறந்து போகட்டும் அப்படின்னு சபிச்சிருவார். இவர் சாபம் வாங்கினவர் மட்டும் சாதாரண ஆளா? அவரும் முனிவர் இல்லையா? உடனே அவருக்கு கோபம் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு மறந்து போகணும்னு சொன்னீங்களே சிவ சிவபெருமானே, உங்களுக்கும் அந்த மந்திரம் மறந்து போட்டோம் அப்படின்னு அவரை சபிச்சிருவார். உடனே என்னாச்சு, சிவபெருமானுக்கு அந்த ஓம்காரத்தின் தத்துவம் மறந்து போயிடுச்சு. அது சிவனுக்கு மட்டுமே தெரிஞ்சது, வேற யாராலையும் சொல்லித்தர முடியாது. ஸோ சிவபெருமான் தன்னையே முருக கடவுளா வெளிக்கொணர்ந்து தனக்குத்தானே அந்த ஓம்காரத்தை சொல்லிக்கிட்டார். இதுதான் உண்மை. இதுதான் முருக கடவுளின் உண்மையான அவதார நோக்கம். சிவனுக்கு ஓம்காரம் மறந்து போனதை திரும்ப சொல்லி கொடுக்கணும்னா சிவனே தான் வரணும். ஸோ இவர் வந்து சிவபெருமானுடைய ஐந்து முகங்களையும் கொண்டு பார்வதி தேவியின் அறுபது முகத்தையும் சேர்த்து ஆறு முக கடவுளா அவர் அவதரித்த திருநாள் தான் இந்த Vaigasi Visagam. ஸோ அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, கடவுள் வந்து நம்மெல்லாம் கடவுளுடைய பிள்ளைங்க. அதனால் தன்னுடைய பிள்ளைகள் வருத்தப்படாமல் எது செஞ்சாலும் பக்தியோட இறைவன் ஏற்றுக்குவார். ஸோ உங்களால் முடிஞ்சது வீட்டில் ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ செஞ்சு சாமிக்கு வச்சு வழிபடலாம். பக்கத்தில் இருக்கிற கோயிலில் பாலாபிஷேகம் ஏற்பாடு பண்ணலாம். இல்லை அன்றைக்கி Annadhanam செய்யலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் Kavadi தூக்குவாங்க, தலையை மொட்டை அடிச்சுக்குவாங்க. விரதம் இருக்கிறவங்க ஒரு வாரம் முன்னாடியாவது ஆரம்பிக்கணும். கோயிலெல்லாம் கூட அந்த பிரம்மோற்சவ திருவிழா வந்து ஒரு வார கணக்கு அதிலிருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த வருடம் ஏழாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழில் வருது. ஸோ ஜூன் ஒன்றாம் தேதியில் இருந்தே விரதம் அனுஷ்டிக்கணுன்னா தாராளமாக அனுஷ்டிக்கலாம். விரதம் என்பது சாப்பிடாம பட்டினி கிடக்கிறது கிடையாது. நம்மளை கொஞ்சம் உடம்புக்கு சயின்டிஃபிக்காக பட்டினி, லிங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். அதாவது லிங்கனம்னா பட்டினி கிடக்கிறது, பரம ஔஷதம் ரொம்ப பெரிய மருந்தான். ஸோ நம்மளால் முடிந்த வரைக்கும் அன்னைக்கு ஒரு வேளையாவது சாப்பிடாம இருக்கணும். இது வந்து வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த ரூல்ஸும் கிடையாது, சரிங்களா? ஏன்னா குழந்தைங்க தெய்வத்துக்கிட்டேருந்து வந்திருக்குங்க, வயதானவர்கள் நேராக தெய்வத்துக்கிட்ட தான் போக போகிறாங்க. அதனால் அவங்களுடைய உடலும் இதெல்லாம் தாங்காது. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு அன்னைக்கு Annadhanam செய்யலாம், தண்ணீர் பந்தல் வைக்கலாம், அப்புறம் வந்து முருகனினுடைய மந்திரங்களை ஜபிக்கலாம், Arunagirinathar திருப்புகழ் பாடலாம், அப்புறம் Pamban Swamigal பாடல்கள் மற்றும் Murugan க்கு பிடித்தமான பாடல்கள், அதாவது Pamban Swamigal உடைய பாடல்கள் அவர் எங்கே கேட்டாலும் அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு அவரே. ஸோ பஞ்சாமிர்த வர்ணம் அப்படின்ற பாடல், அதுக்கு எங்கே கே ஒலிக்குதோ அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பாடல்கள் கேட்கலாம், மனதை சுத்தமாக வச்சுக்கலாம். இறைவன் உடைய அவதாரம் ஒரு நோக்கத்துக்கு இருக்குது, அதே மாதிரி நம்ம அவதாரமும் ஒரு நோக்கத்துக்காக இருக்குன்றதை உணர்ந்து நாலு பேருக்கு நல்லது செஞ்சு வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறணும். இதுதான் இந்த கிளிப்பில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please to take.